நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னா ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு செம்மண் பூமி தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நிலத்தை பற்றின தகவல் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது கோழி பண்ணையோட விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தில் கோழி பண்ணை இருக்குங்க. சுற்றியும் கம்பி வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையான செம்மண் பூமிங்க. இந்த நிலத்துடைய சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸுங்க, கார்னர் சைட்டுங்க. இந்த நிலத்துல ஒரு போர் இருக்குங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குங்க. செம்மண் பூமி, அது போக கோழி பண்ணையும் இருக்குங்க. இத்தனை அம்சங்களோட தாங்க இந்த நிலம் விலைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே இருக்குன்னு தானே யோசிப்பீங்க. இந்த நிலம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் செந்துறை பக்கத்தில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அருமையான நிலங்க. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான விலை தாங்க சொல்கிறாங்க. அதை இந்த வீடியோவில் சொல் சொல்ல விரும்பலைங்க. நீ நான் நம்பர் டிஸ்பிளே பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். ரொம்ப நியாயமான விலை தாங்க நிலத்துக்கு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.